இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், மட்டு ஊடக அமையம், கிழக்கு இலங்கை பத்திரிகையாளர் சங்கம் இணைந்து படுகொலை செய்யப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியரும் ஊடகவியலாளரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான லசந்த விக்ரமதுங்க அவர்களின் 17வது ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வினை மட்டு ஊடக அமையத்திலே நடாத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த நாட்டிலே மிக மோசமாக நடைபெற்ற யுத்தம் வடக்கிலே ஒரு வடகிழக்கிலே இருக்கின்ற ஒரு இனம் மிக கொடூரமாக அந்த யுத்தத்தின் ஊடாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற போது கொழும்பிலே இருந்து செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமசிங்க மீது ஜனவரி 8ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு கல்கிசையில் இருக்கின்ற அவரது வீட்டிலிருந்து அவர் சண்டே லீடர் பத்திரிகை நிறுவனத்திற்கு செல்லுகின்ற போது அவர் வழியிலே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். உண்மையில் அவரது மார்பு பகுதியிலும் தலைப்பகுதியிலும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு அவர் உயிரிழந்திருந்தார். இந்த நிகழ்வானது உண்மையில் இந்த நாட்டிலே மிக கொடூரமான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த காலத்திலே மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியில் இருந்த போது இந்த படுகொலை இடம்பெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே சுமார் 47க்கு மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் 35 தமிழ் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இதில் மிக முக்கியமாக கொழும்பிலே வைத்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் என்ற வகையிலே லசந்த விக்ரமதுங்க அவர்களும் ஊடகவியலாளர் சிவராம், தராக்கி சிவராம் அவர்களும் கொழும்பிலே வைத்து தான் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்களின் படுகொலைகளுக்கான நீதிகள் இன்று வரை கிடைக்கவில்லை. உண்மையில் லசந்த விக்ரமதுங்க அவர்களின் படுகொலை சம்பந்தமாக அவருடைய மகள் அஹிம்சா அவர்கள் கடந்த வருடம் கூறியிருந்தார், புதிய அரசாங்கத்திலாவது எனது தந்தைக்கான நீதி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனவே இந்த புதிய அரசாங்கத்தில் எனது தந்தைக்கான நீதி விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த நீதி விசாரணைகள் இன்று வரை ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையில் ஒரு சோகமான செய்தி. உண்மையில் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட போது அந்த நீதி விசாரணைகளின்படி இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒருவர் ஒரு வாகன திருத்துனர், மற்றையவர் ஒரு இராணுவ புலனாய்வாளர். இந்த இருவரையும் அந்த நேரத்தில் விசாரணையின் போது கைது செய்திருந்தார்கள். அதிலிருந்த அந்த வாகன திருத்துனர் சிறைச்சாலையிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருந்தார். அதே போன்று விசாரணைகளின் முடிவில் அந்த இராணுவ புலனாய்வாளர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலே லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை விசாரணைகள் அத்துடன் நிறைவு பெற்றிருந்தது. உண்மையில் இந்த நாட்டிலே மிகப்பெரிய புலனாய்வுத்துறை, பாதுகாப்புத்துறை உட்பட சகல வளங்களையும் கொண்ட ஒரு அரசு இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நிறைவு செய்த அரசு என்று கூறப்படுகின்றது. ஆனால் இந்த படுகொலையாளர்களை கண்டுபிடிக்க முடியாமல் இன்று வரை இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது. உண்மையில் இந்த படுகொலைகளுக்கு பின்னால் ஒரு சதிகார செயல் அல்லது சதிகார குழுக்கள் இருக்கின்றது என்பது எங்களுக்கு தெரியும். இன்று ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசின் மீது ஊடகவியலாளர்கள் மாத்திரமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒரு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். கடந்த காலங்களில் இடம்பெற்ற படுகொலைகள், நீதிக்கு புறம்பான விசாரணைகள், ஊழல் ஒழிக்கப்படும் என்று. ஆனால் இன்று ஊழல் சம்பந்தமாகவும் எமது போதைப்பொருள் சம்பந்தமாகவும் நடவடிக்கைகளை எடுக்கின்ற அரசினால் இன்று ஈஸ்டர் தாக்குதல், லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை, எங்களது தமிழ் ஊடகவியலாளர்கள் நடேசன், சிவராம், மயில்வாகனம் நிமலராஜன், சுகிர்தராஜன் போன்றவரின் படுகொலைகளுக்கான விசாரணைகளை ஆரம்பிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. காரணம், அவர்களால் ஒரு அடி கூட இந்த விசாரணைகளில் நகர முடியாத அளவுக்கு கடந்த கால ஆட்சியின் ஆதிக்கம் இன்னும் இந்த அரசிலும் இருக்கின்றது. எனவே பாதுகாப்பு துறைகளாக இருக்கலாம் அல்லது ஏனைய துறைகளாக இருக்கலாம், இந்த விசாரணைகளை மேற்கொண்டு முன்னெடுத்து சென்று குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு தயாராக இல்லை என்பதுதான் இதுவரைக்கும் எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அரசு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்திருக்கின்றது. இன்னும் ஒருவர் கூட கைது செய்யப்படவில்லை இந்த ஊடகவியலாளர்கள் படுகொலை சம்பந்தமாக. எனவே நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்ட ஊடகவியலாளர் சங்கம் மற்றும் ஊடக அமையம் சம்பந்தமாக ஒரு கோரிக்கையினை அரசுக்கு முன்வைக்கின்றோம். எங்களது இந்த ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆரம்பிக்கப்பட்டு அதற்கான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் இவ்வாறு கடத்தி கொண்டு போக முடியாது. 17 ஆண்டுகள் இந்த நாட்டிலே ஒரு சுபிட்சமான நல்லாட்சி உருவாக வேண்டுமாக இருந்தால் இந்த படுகொலை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அது நடைபெறாத வரையில் எந்த அரசு வந்தாலும் அவர்கள் இந்த நாட்டில் ஒரு நீதியும் சமாதானமுமான ஒரு போக்கை கொண்டு வர முடியாது, ஒரு இணக்கப்பாட்டை கொண்டு வர முடியாது, ஒரு நல்லாட்சியை உருவாக்க முடியாது என்பதுதான் அர்த்தம். எனவே இதற்கு இந்த அரசு உடனடியாக இந்த நீதி விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும். லசந்த விக்ரமதுங்க அவர்களின் விசாரணைகளை ஆரம்பித்து அதற்கான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. நன்றி.